ஊர் நாட்டாமைக்காரர் கேட்டுக்கொள்கிறார். மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், அருள்மிகு ஸ்ரீ தானாவளர்ந்த மாரியம்மனுக்கு காணிக்கை செலுத்தக்கூடிய பக்தர்கள் பொன்னாகவோ பொருளாகவோ இருந்தால் நமது மாரியம்மன் கோயில் எதிரே உள்ள அலுவலகத்தில் காணிக்கையை செலுத்தி ரசீதை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளுமாறு ஊர் நாட்டாமைக்காரர் கேட்டுக்கொள்கிறார்.
காலதாமதம் ஆக்க வேண்டாம். தயவு செய்து அழகு பக்தர்கள் நமது காளியம்மன் கோயிலுக்கு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் நிர்வாகிகள் காளியம்மன் கோயில் அருகில் செல்ல இருக்கிறார்கள். அழகு பக்தர்கள் தயவு செய்து உடனடியாக புறப்பட்டு நமது காளியம்மன் கோயிலுக்கு செல்லுமாறு நாடகமாக கேட்டுக்கொள்கின்றார். நமது அருள்மிகு ஸ்ரீ தானாவந்த மாரியம்மனுக்கு பண்பொருள் கொடுப்பவர்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து ரசீது பெற்றுச் செல்லுமாறு நாடகமாக கேட்டுக்கொள்கின்றார். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கின்றோம். நமது தானாவந்த மாரியம்மனுக்கு
வீடியோ வீடியோ
பண்பொருள் கொடுப்பவர்கள் நமது விழா கமிட்டியாளர்கள் வந்து ரசீதை பெற்றுச் செல்லுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.